மாத்திரளா சொல்மெலு துழுவிரை கை ருச்சிக்கு மாத்திரைல மோக்கி எடுத்துக்கொணந்து யாரு நிக்கலா துழுவிரை கை ருச்சி அஸ்வினி மாத்தெர்ல ஏன் சொல்லரு யான் உஷாருல்லே நிக்கலா மாத்தெல்லாம் உஷாருலர் பண்றேன் இனித வீடியோ தாத பண்ண ஒன்று ரிக்வெஸ்டெட் வீடியோ பண்ணே பண்ணோலி கோரித புளி முஞ்சி மாத்திரை பந்தோஞ்சி கமெண்ட் பார்த்தித்தான் அஞ்சாயிர நம்ம துழுவிரை கை ருச்சிக்கு கோரி புளி முஞ்சி மத்தொந்துள்ள ಇತ್ತನ ಮಸ್ತ್ ಸುಲಭ ಅನಡು ಅಂಚೆ ಮಸ್ತ್ ಬೇಗನೆ ಮಸ್ತ್ ಚಿತ್ತಿನ ಕೋರಿದ ಪುಳಿ ಮುಂಚಿನ ಎಂಚ ಮಲ್ಪ ಪಂದು ತೂಕ ದಾದ ಪುರ ಐಟಮ್ ಬೋರ್ಡ್ ಪೂರ ರೆಡಿ ಮಲ್ತಿತ್ತೆನು ಮಸ್ತ್ ಸಿಂಪಲ್ ಉಂಡು ಮಸ್ತ್ ಉಂಡು ದಾಲ ಬಂಗಿ ಏರ್ಲ ಮಲ್ಪಲಿ ಇತ ದಾದಪುರ ಬೋರ್ಡ್ ಪಂದು ತೂಕ ಬಳ್ಳಿ ಇತ್ತೇ ಅನು ಒಂದು ಕೆಜಿ ಕೋರಿದ ಪುಳಿ ಮುಂಚಿ ಮಲ್ಪನಿ ಎಂಚ ಪಂದು ಪನೊಂದು ಜಾಸ್ತಿ ಐತೆ ಡಬಲ್ ಮಲ್ತು மூலியான ஒஞ்சு பிண்டி தாத்து கொத்தம்பருக்கு தொந்தை மூஞ்சி டேபிள் சமச்சதாத்துக்கு தொந்தை அஞ்சனே ஒன்ஜரை சமச்சதாத்து ஜீரிக தொந்தை அரத சமச்சதத்து மெத்தைக்கு தொந்தை துளி அரத டீஸ்பூன் தாத்து மெத்தை ஒன்றரை டீஸ்பூன் தாத்து ஜீரிகை அஞ்சனே ஒஞ்சு எள்ள துண்டு புளிகை தொந்தை துளி கொஞ்சம் எள்ள லிம்பை புளி தாத்து புளிகை தொந்தை அஞ்சனக்கு மஞ்சள் மக்கொஞ்சு அரத சமச்ச ಎಡ್ಡೆ ಮುಂಚಿಗೆ ತೊಂದೆ ನಿಕ್ಲಿಗೆ ಎತ್ತ ಬೋಡ ತೂದು ಪಾಡೊಳಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಪಾಡೋಚಿ ಮಸ್ತ್ ಖಾರ ಅರ್ಧ ಚಮಚ ಯಾವು ಕಮ್ಮಿ ಬೋಡಿತನ ಕಾಲ್ ಚಮಚೊಲಗೆ ತೊನೋಲಿ ಅಂಚೆನೆ ಮೂಲು ಇರುವ ಅರ್ಧ ಇರುವತ್ತೈನು ಮುಂಚಿಗೆ ತೊಂದೆ ಯಾವ ಮೂಲು ಇರುವತ್ತೈದು ಮುಂಚಿಗೆ ತೊಂದೆ ನಿಖುಲು ಕುದ್ದದ ಮುಂಚಿ ಪಾಡ್ಬಾಡ್ರೆ ಒಂದು ಇರುವ ಮುಂಚಿಗೆ ತೊಂದು ಕುದ್ದದ ನಿ ಮುಂಚಿ ಪಾಡೋಲಿ ಅಂಚೆನೆ ಮೂಲು ಬೇವ್ರೆ ನಮಕ್ ಬೋಡು ಬಕೊಂಜಿ ಒಂಜಿ ಒಂಜಿ ಮಲ್ಲಗೆಡ್ಡೆ ಬೆಳ್ಳುಳ್ಳಿಗೆ ತೊಂದೆ அஞ்சனி மூலம் மலமல ரெட் நீருனு ஏத்தே நமக்கு மசாலா கடன்கலு அஞ்சனை நமக்கு கோரி பேயினகலோடு அஞ்சனை ஒன்னு தாத்தூனு சோளிகட்டது ஒந்தே நமக்கு ஒட்டி நம்ம கடுப்பினி இத்தனை மசாலா பொத்துப்புக நம்ம கோரித புளி முலிப்பாடு பண்ணி இத்தனை மசாலா பூரா பொத்து மலை நம்ம மசாலா பொத்துவந்து ಪಾಲಲೆ ಬೆಚ್ಚಾಣೋ ಇತೆ ನಮ್ಮ ಸಾರೆ ಬೆಣ್ಣೆ પાડೋದು ಇಲ್ಲ ತಾರೆ ಬೆನ್ನೆಯೇ ಪಡೋಣು ನಮ್ಮ ಪ್ಯೂರ್ ಮಿಲ್ ಮಿಲ್ಲು ಬೆಣ್ಣೆಕನ್ನ ರೇಟ್ ಅಂತ ಜಾಸ್ತಿ ಆಂಡದ ಹೆಲ್ತ್ ಗೆ ನಮಕ್ಕೆ ಮಸ್ತ್ ಟೇಸ್ಟ್ ಡಾರ್ ಓಕೆ ಅಂತ ನಾವು ಮಿಲ್ ಮಿಲ್ಲು ಬೆಣ್ಣೆನೇ ಪಡೋಣು ಇಲ್ಲ ಗಾಣ ಪ್ಯಾಕೆಟ್ ದ ಪೂರ ತಾರೆ ಕಂಡ್ರೆ ಕಂಡ್ರ ಬರಲಿ ನಮ್ಮ ಮಿಲ್ ಇರ್ದ ಕಂತಂಡ ಪ್ಯೂರ್ ತಿಕ್ಕೋಣ ಇತೆ ಎನ್ನೆ ಲಬೇಚ್ಚಾಣೋ ನಮ್ಮ ಮುಂಚಿನ ತುಪ್ಪಗ ಮುಂಚಿಲ ಈ ಕಡೆ ಕಾಯೋದು ತಾರೆ ದಣ್ಣೆ ನಮಕ್ ಆರೋಗ್ಯಗಳೇ ಇದೆ ಮಸ್ತ್ ರುಚಿಲಿ ಹೋಗ್ಕೊಂಡು ದುಂಗೂರ್ ದಿಂಚಿನ ನಮ್ಮ ದೊಡ್ಡನ ಕುಕ್ಕು ತಾರದೆ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಂಡಿರ್ತೀರ ಮುಂಚಿನ ಈ ಕಡೆ ಕಾಯ್ದು ದಿಕ್ಕದ ననైతే నెక్కమ మెత్తే ముంచి నేను ఫస్ట్ పడదు పొత్పుగా ఐదు బెక్కో కొత్తబరి జీరికే పూర నెక్క పారో ఒట్గా పొత్తు ఉండు నెక్కదా జాస్తి ఎన్నె బోర్ పంది అవే ఎన్నె యా ఉండు ఇతను బలదె బెచ్చ ఉండు మెత్తం చూరుకాయట్ పందాతి చూరు కలర్ చేంజ్ ఆండి తను కలర్లో చేంజ్ ఆండు నెక్కె నన్న కొత్తబరి జీరికే పూర పాడోగా துளி மெத்தது கலர்ல சேஞ்ச் ஆகண்டு ஜாஸ்தி கப்பு கப்பாயிர பல நம்ம ஏ பல மசாலா பொத்துப்பா தூ நம்ம மெல்ல தீவோடு இத்தமூலுக்கு ஹெண்டொழி பத்தொந்து துளை ஒரே தின ஜீரிக கொத்தம்பரீன பாடி பனாலெல்லாம் வெச்சோண்டு அது ஒட்டி நம்ம நீர் மசாலான் பொத்துபோடு லாய் கொடுக்கு மசாலா பொத்துப்பாடெய்தி பரிமழை பரபுடு ஆத்த முட்டியே பொத்துப்போடு தூ ஏபல ஃபாஸ்ட்டு திர பலி தயப்பண்ட் மசாலா மீன் கன்ஜிண்ட் கதீப்பது டேஸ்டே பொப்போ அதுக்கோஸ்கரம் அது ஒட்டி தூட்டு நீர் பொத்தோன்னோடு துளை இன்ச்சே ரெடி அண்ட் தாண்டுவே பஜனக தாரோந்து தாரே பாடலி மஸ்து அது பரப்பு எக்க மாதிரி நீரு அரு தாத்த நீரு நெக் பாட் ஃபிரை மாதிரி நான் எக்ரே பாடு மூர் ஜேசல் தாத்து பாடு ಬೇವ್ರೆ ನಮಕ್ ಆರೋಗ್ಯದ ದೃಷ್ಟಿಡ್ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಕಣ್ಣು ಗಾವಡು ಕುಜಲು ಗಾವಡು ನಮಕ್ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಅಂಚ ಬೇವ್ರೆ ಪಾಡೊನ್ನೆ ಇತ್ತೆಂದು ನೀರುಳಿದಾಲ ಮಸ್ತ್ ಫ್ರೈ ಅವ್ರು ಪಂದ್ ಇಚ್ಚಿ ಒಂದೆಂದು ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಯ್ನ ಮುಟ್ಟ ಫ್ರೈ ಮಾಡ್ಪುಲೆ ಇತ್ತೆಂದಿನವರ ಫ್ರೈ ಮಾಲ್ತೊನ್ವೆ ನೀರುಳಿಲ ಫ್ರೈ ಆಂಡ್ ಜಾಸ್ತಿ ಫ್ರೈ ಅವ್ರು ಪಂದಾಲ ಇಚ್ಚಿ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಅವ್ರು ಪಂದ್ ಇಚ್ಚು ಲೈಟ್ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಂಡ್ ಆಂಡ್ ಇತ್ತೆಂದು ಫ್ರೈ ಆಂಡ್ ಯಾವ್ದೆತ್ತೊನ್ಗ இத்தே நம பத்தி ஒன்னு அஞ்சித்தினா முஞ்சி சாமான் அஞ்சினம பத்தின நீரு ஐக்கே நம பெள் பக்கூண்டி பக்க புளி ஒூர் மஞ்சள் பார்த்து நின்புர ஒட்டிகடையாண்ட் பேத்தேத்தாலிக்கு கடைவடி பண்ணு தாலஞ்சி மஸ்த் சுலா மலை பூரா அஞ்சித்தினா பு முஞ்சி பந்தே பனொலி துளி ஒஞ்சி துண்டு புளி அஞ்சு அண்ணாக்கு ஒன்ச்சூரு மஞ்சள் பார்த்து லாய் கொடுஞ்சு சன்ன கடேலே அரேபு கடைப்பினர் தும்பு உண்வெதிக்கே நம கோரில இத்தொந்து மன்னத வீல்கேத்தொந்தியான நெய் பாரோந்து நிகுல் போடித்த நெய்ல பாடோனொலிஜினாரெல்லாம் பாடோனொலி யாண்ட நெய் தொன்னொந்துள்ளே நெய்லாய் கடை பெச்சாத்த நிகுல் போடித்தெக் சாசி மாடோனொலி யாமோல் பார்த்திச்சி பாடோனொளி மெக்கித்தம நீரு பாடன்க அந்த சென்னைக்கு ஒன் பேவுல பாட்லே இத்தாயி ஃபிரை மல்ப்புக்கோனா நீருபா இக்கடி நெய் தொட்டு ஃபிரை அக்கம் கோரினு பாடோன்கீரு லா இக்கடே ஃபிரை ஆத்தண்டு இத்த நம்ம நெக் கோரி பாடோன்கூலியான டைசன் கோரினு கெத்தே உட கோரி இத்தண்ட அவினை மல்ப்புலை மஸ்தே ருச்சி ஆப்பிடு ஆய் ருச்சி பக்கம் டபல் ஆப்பன் பந்தே பனோலி ಇತ್ತೆ ನಮ್ಮ ಕೋರಿನ ಪಾಡೋನ್ಗೆ ಕೋರಿ ಪಾಡ್ದಕ್ಕ ನೆಕ್ಕೊಂತೆ ಮಂಜಲ್ ಪಾಡೊನ್ಲೆ ನೀರು ಮೆಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಮಲ್ ತೊಂದೆ ದಯಾಪಾಂಡ ತೆತ್ತಿ ಪೂರ ಪುಡವನ್ನೋ ಚಾನ್ಸಸ್ ಪುಡ ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಒಂದು ಜೋ ಒಟ್ಟು ಮೆಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಮತ್ತೊಂದ್ಲೆ ಇತ್ತೆ ನಮ್ಮನೆ ಬಾಯ್ದಿಕ್ಕ ಒಂಜಿಸಿಕೆ ಬರಡು ಐದು ಬಕ್ಕ ನಮ್ಮ ಉಪ್ಪು ಪಾಡ್ಕ ಇತ್ತ ಮೂಲು ಒಂಜಿ ಸಿಕ್ಕೆಲ್ಲ ಬತ್ತಂಡು ಲೈಕ್ ಇತ್ತ ಉಪ್ಪು ಪಾಡೋಣ್ಗ ಉಪ್ಪು ನಿಕುಲು ರುಚಿಕ್ ತಕ್ಕ ನಿಕುಲು ಪಾಡೋಲ್ಲೇ ಯಾವ ಮೂಲ ಒಂಜ್ ಅಂದಾಜಿಗೂ ಉಪ್ಪು ಪಾಡೋದುಲ್ಲೇ ಯಾವ ಮೂಲ ಕಲ್ಲುಪ್ಪು ಪಾಡೋದುಲ್ಲೇ ಕಲ್ಲುಪ್ಪು ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಬಂದು ಕಜಿಪ್ಪುಗು ಜಿಪ್ಪುಗೂ ಉಪ್ಪು ಪಾಡಿಯಾನು ಇತ್ತೊಂದು ಇನ್ನೂರ ಮಿಕ್ಸ್ ಮಂತದ್ದು ನಮ್ಮ ಬೇಯ್ಯಾರದು ಇದ ಕೋರಿ ಮೂಲ ಅದೋಟೆ ಬೇಯೊಂದು ಒಂದು ಉಪ್ಪಾಡ್ ನಮ್ಮ ಐತನಿಕ್ ಒಂದಿಲ್ಲ ಈ ಕಡೆ ಸಣ್ಣ ನಮ್ಮದೊಂದಿ ಅರೆಪು ಕಡೆಯದ್ ಕನಕ ಈತ ನಮ್ಮ ಏನ್ ಪೂರ ಕಡೇಕ ಈತ ಕೋರಿ ಬೈಯ್ತನಾಗ ಮುನ್ ಕಡೆಯ್ಲಾ ಹಾಪು ತೂ ಅಂತ ಅದೋಟೆ ಉಂಟು ಮಕ್ಕ ಬೇಗ ಸಣ್ಣ ಹಾಪುಂಡು ದಯಪಾಂಡ್ ನನಕ್ ತಾರೈ ಪುರ ಪಾಟ್ರೇಜ್ಜಿ ಅಂಚ ಮುಂಜಿ ಸಾಮಾನ ಬೇಗ ಸಣ್ಣ ಹಾಪುಂಡು ಅಂಚನ್ ಕಡೇಕ ಕಡೆದನಗ ಕೋರಿಲ ಬೇಯ್ಬಿಡು இத்தையினு கடைது தோன்மை நீர் எத்து பூடு தூது படண்டர் கல்லு கடைது திக்கெல்டு மன்னத பிசரடு மலத்தின கோர்து நுட்து தின்ன கிளைகேத்து ஆய்துச்ச பந்து அத்தை நம்ம துளுநாட பொர்லு துயினாத்தல யாவந்து அஞ்சனே பண்டினாத்தல முகியந்து ஆஞஞ்சி பர்ல கண்ட நாடு நம்ம துளுநாடு பன்பினவே பாரியஞ்சி ஷஷி கோரில பேயொந்து பத்தனி மூலு அரைப்பா சன்ன இத்த நான் தெப்பு அரேபு துளை சண்ணித்தானுன்வெ அரேபு தக்குவே கல்ல எட நீர் பார்தொட் லாய் கல்லு தக்கின நீர் தீவிர நங்கோர் வந்து மசாலா பூரா அது மல்பே ಇತ್ತೆ ಮೂಲ ಕೋರಿ ಲಾಯಿ ಕಡೆ ಬೇಯ್ದಂಡ್ ಆ ಕೋರಿ ಒಂದು ಎಲುತ್ತ ಪೀಸ್ ದತ್ತದೇ ನಮ್ಮ ಆಯ್ತ ಮಾಸ ಬುಟ್ಪುಂಡ ತುಗುಡು ಅದಕ್ಕೆ ಕೋರಿ ಬೇಯ್ತಂಡ್ ಬಂದು ಅರ್ಥ ನೀರ್ ದಾಲ ಪಾಡ್ದಿ ಕೋರಿ ಅವೇ ನೀರ್ ಬುಡ್ಪುಂಡು ಅಯ್ಕ ನೀರ್ ಪಾಡ್ರೆ ಬಲ್ಲಿ ಆಯ್ತಾ ನೀರ್ ಬುಡ್ನೆ ನೀರಡೆ ಅವು ಬೇಯುಡು ಅದಕ್ಕೆ ಲಾಯಿಕ್ ರುಚಿ ಹಾಕೊಂಡು ಇತ್ತೇ ನನಗೆ ನಮ್ಮ ಅರೇಪುಂಡ್ ಪಾಡೋನ್ಗ கல்லு தரோ தடை நீர்ல பாடோன்கா பூரா டேஸ்ட் ரெட்டு பூங்கே இத்தனை மிஸ் மாண்கா ராய் கடை நேனாரே பூ பூரா மிக்ஸ் மாலை ನನ್ನ ಉಪ್ಪು ಪೂರ ಸರಿ ಇಂಡಪ್ಪ ಅಂದ್ ತೂಲಿ ಯಾಕೆ ನಾನು ಅದ ಉಂಟು ಏನೈತ ಪಾಡೊಂದು ಇಂಚಿ ಕೋಡಿದ್ದನ ಚಪ್ಪೈತನ ತುದಾಡೇ ನಾನೈತಿ ಕೊದ್ದಿಂಡ ರೆಡಿ ಆಗ್ಬಿಡು ಒಂದು ಕೊದ್ದಿ ಅಡಿತೆ ಬಾಯಿ ದಿಕ್ಕ ಕೊದ್ದೊಂಬತ್ತಡು ಸರಿ ಕೊದ್ದು ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ನಮ್ಮ ಕೊಡ್ಲದ ಸ್ಟೈಲ್ ಕೋರಿದ ಪುಳಿ ಮುಂಚೆ ರೆಡಿ ಆಗ್ಬಿಡು దెడ్ కలర్ బయట వీడు ఎంచు తోజను బందమ్మ పులి ముంచి రెడీ అంటులి ఇతరు పుగట్ నిట్లే తోజ్ పందు

கோரித புளி முஞ்சி ரெடி ஆத்திர நான் டேஸ்ட் துப்பினா மாத்திர பாக்கிண்டு மஸ்து நிகுல ண்ட்ராய்லி டேஸ்ட் துப்பு பந்து நம்ம மாத்தினி பாரி இஷ்ட புளி முஞ்சி கஜிப்பு ரெடி ஆண்டு மஸ்து தால பங்கஞ்சி ஃபஸ்ட் டைம் கோர்து ஆத்து மல்பலி ஆத்தோக்கண்டு கோரித கஜிப்புணத்தை மல்த்த இல்லக்கே தினப்பின ஒன்று பொருத்த அது தீ நோட் பண்ண மசாலா பூரெலா கடை ஒய் தோண்டு நோட் எட் டேஸ்ட் உப்புடு ஆட நமக்கு கஜிபாய் பாவின் காப்பினா அது தாழ்மை அந்த கண்டித்து உப்புச்சி ஐர்த புளி முஞ்சி முஞ்சி மல் நோண்டி நான் நமக்கு ஒனசுலாப்பண்டு அஞ்சு நீர் தோசை ஆவா இட்லி ஆவாடு ஒவ்வொரு ரீத்த அட்லுந்து எட் காம்பினேஷன் பந்தே பனொலி கோர்த புளி முஞ்சி என்ன பந்து யா பண்ணோட பந்துஜி நிகழ்த்திப்பு என்பந்து தடம் அந்த நம்ம துடுநாடத ஃபேமஸ் நம்ம துழுவிரை கை ருச்சி தைல மல்ச்சி தின கோர்து முச்சின நிகுல ட்ரை மண் மல் பல் என்பந்து தங்கது இங்க மத்தி இஷ்ட ஏப்பா தண்டல கோரிக்கே கோரிக்க அவர் தங்கோன்னு யானை திம்பி ஏரே கிளாஸ் ஒரு பூச்சி என்ன மகிஞ்சு அஞ்சா யானை திண்ட்பினி திண்டு தூக்க என் சாத்தன் பந்து யானே திந்து யானே புகர் நகம் சரியா பூச்சி ஆண்டாலு நிஜானே பானோடது என் சாத்தன் பந்து நிஜ பண்ணோட அண்ட நம்ம கேஸ் ஹுடு பூரா மல்ப்பு இல்ல ஏப்பா ஓரநிகளை டைம் இத்த நிக்கல் மல்த்தத்துல நிகழ்ச்சி ஹண்டித் ஐத்து வந்து ருச்சி கோத்தாடு மோல் பன்பினா சத்தேனா சொல்லு வந்து திக்கேடு மனித தின மாத்திர்த்திப்பிடு ஆண்டர் எரிகாடல திக்கேட் மலினா கல்டு கழித்து நான் ருச்சி மலத்து போயித்த ஓரநிகு குடிசோ தப்புனா மல்துளை எஞ்சாத்து வந்து ஆன்லைப்பூர மல்ப்பு மிக்சிடு கிரைண்டர் கழித்து மல்ப்பு நிஜி பண்ணுது அண்ட இஞ்ச நம்ம மலி மஸ்தி பேத்தினோஞ்சி டிஃபரெண்ட் ஐந்ஜி தினா ருச்சி இப்போடு ನಿಕುಲ್ಲ ಖಂಡಿತ ಟೇಸ್ಟ್ ಮಿಸ್ ಮಾಡ್ಕೋಜಿ ಇನ್ನಿತ ವೀಡಿಯೋ ನಿಖಲೇ ಮಾತಾಡಿಗಳ ಇಷ್ಟ ಆದಿಪ್ಪ ಅಂದ್ರೆ ಯಾನೇನ್ವೆ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಅಂಡ ವೀಡಿಯೋ ಕೊಂಜಿ ಲೈಕ್ ಕೊರ್ಲಿ ಅಂಚೆನೆ ಈ ವಿಡಿಯೋನ ಐನಾತ್ ಜನಕ್ಕೆ ಶೇರ್ ಮಾಡ್ತದ ನಮ್ಮ ತೊಳಿದರೆ ಕೈ ರುಚಿ ಕೊಂಜಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ತಿಕ್ಕ ಕನ್ನಡ ಹೊಸ ರೆಸಿಪಿ ದೊಟ್ಟಿಗೆ ಮಾತಾಡಿಗಳ ಉಡಾಲ್ ದಿಂಚಿನ ಸೊಲ್ಮೇಲು